ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
எதற்காக அகத்தீசாய நமக என்னும் நாமத்தோடு இவன் உரைத்தவாறு சிவமகா வாலை சித்தன் நாமத்தை உரைக்க கூறுகின்றார்கள்? அப்பொழுது தொடுத்த வினா போல் இன்னொரு வினா. எதற்காக ஒரு வாழும் குருவினுடைய நாமத்தை உரைக்க கூறுகின்றார்கள்? ஒரு வாழும் குருவை ஏற்றுக்கொள்ள எதற்காக கூறுகின்றார்கள்? எதற்காக? என்ன நிகழும் அப்பொழுது? அறிய முடியும். எவ்வாறு அறிய முடியும்? காண்பிக்கின்றார். எதன் மூலமாக அறியலாம்? சரணாகதியின் மூலமாக சரணாகதி எப்பொழுது வரும்? தாரை வார்க்கின்ற பொழுது. அதற்கு ஒரு சிறிய வார்த்தை, எதை இழக்கின்ற பொழுது? நான் என்கின்ற அத்தகைய நிலையை இழக்கின்ற பொழுது சரணாகதி அடைகின்றான். சரணாகதி அடைகின்ற பொழுது வாழும் குருவை அவன் அடைகின்றான். வாழும் குருவினுடைய நாமத்தை உரைக்க கூறுவது எதற்காகவெனில் அவனிடம் இருந்து நான் என்னும் அகம் அழிவதற்காக என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அழிகின்ற பொழுது அவன் எவ்வகைய பயிற்சியில் அவன் ஈடுபடுகின்றான் எனில், ஒரு மானிடனை வாழும் குருவாக ஏற்பது எளிதான காரியம் அல்ல. அவ்வாறு ஏற்கின்ற பொழுது அவன் தன்னை உணர்கின்றான். தனக்குள் தன் ஆன்மா அடிபணிவதை அவன் பார்க்கின்றான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆலயத்தில் சென்று வணங்குகின்ற பொழுது அகத்திய நாமத்தை சிவநாமத்தை உரைக்கின்ற பொழுது அவன் ஆன்மா அடிபணியவில்லை, அடிபணிவது இல்லை. அங்கு அமர்ந்திருப்பவன் இறைவன், இறை நாமத்தை உரைக்கின்றோம், இறை எங்கோ இருக்கின்றான் என்று சென்று விடுவான். உண்மையில் சரணாகதியோடு தன்னை அடிமைப்படுத்தக்கூடிய நிலை எங்கு வருமெனில், ஒரு மானிடனை சக மானிடனை வாழும் குருவாக ஏற்கின்ற பொழுதுதான் அவன் ஆன்மா சரணடைய கற்றுக்கொள்கின்றது, இவன் கற்றுக் கொடுக்கின்றான் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையை பெறுவதற்காகத்தான் உண்மையான வாழும் குருவை நீர் தேடு என்று பிரபஞ்சம் உன்னை அனுப்புகின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மையான ஒரு குருவை ஒருவன் தேடி அடைந்துவிட்டு அவனிடம் சரணடைந்து விட்டான் எனில், அவனிடம் சரணடைந்து விட்டான் எனில் எவன் சரணடைவான்? சிவன் சரணடைவான் அகத்தியன் உருவத்தில் இச்சபையில் இருந்து என்று உரைக்கின்றோம்.
சிவன் சரணை.
கொங்கு மாநகரில் நிகழ்த்திய நிகழ்வுக்குள் இருந்த அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிகழ்வு எம் சபையில் மட்டும்தான் நிகழ்ந்தேறும். அகத்தியன் சித்தன் உரைத்தவாறு என்று மண்டியிட்டான் அகத்தியன், என்று மண்டியிட்டு வணங்கினான் அகத்தியன் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வணங்குவோரின் தாழ் பிடிக்கும் சபை பிரபஞ்ச மகா சிவமகா வாலை சித்த சபை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இன்று யாம் பெயர் சூட்டி இருக்கின்றோம் இதற்கு, எம்மை பின்னுக்கு தள்ளி பிரபஞ்ச மகா சிவமகா வாலை சித்த சபை என்று உரைக்கின்றோம். யாம் அற்புதமாக இனிமேல் இச்சபையினுடைய அற்புதமான நாமம் இதனோடு இணைந்து பணியாற்றும் என்ற அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியனை முன்னுக்கு வைத்து வளர்ந்த சபை அகத்தியனை பின்னுக்கு தள்ளி சென்று விட்டதடா முன்னே என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
இருந்த பொழுதும் அகத்தியன் உள்ளுக்குள் தான் உடன் தான் இருப்போம் என்று அகத்தியன் ஆசி வழங்கி அற்புதமாக வாழும் குருவை ஏற்றுக்கொண்ட சீடர்களே, நீங்கள்தான் உண்மையான சீடர்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவபெருமானை ஏற்றுக்கொண்டவன் நற்சீடன் அல்ல, அகத்தியனை மட்டும் ஏற்றுக்கொண்டவன் நற்சீடன் அல்ல. அத்துணை 18 சித்தர்கள், 108 சித்தர்கள், அத்துணை இறை கணங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்ட சீடர்கள் சீடர்களே அல்ல. ஒரு உண்மையான வாழும் குருவை தன்னோடு இணைந்த ஒரு சக மானிடனை, உறவாளனை, தன்னோடு கல்வி பயின்றவனை எவனொருவன் வாழும் குருவாக ஏற்று அவன் திருவடியில் மண்டியிடுகின்றானோ அவனுக்குள் இருக்கும் இறை ஆற்றல் கண்டு அவன்தான் உண்மையான எம் சீடன் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் இறை சபையினுடைய உண்மை தத்துவார்த்தம் என்ற அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய.
இதனைத்தான் கற்றுக் கொடுக்கின்றது. மனிதன் மனிதனாக மாறுவதற்கு என்ன அவனுக்குள்ளிருந்து இழக்க வேண்டும்? நான் என்னும் அகம் இழக்க வேண்டும். நான் என்னும் அகம் வெளிச்செல்கின்ற பொழுது அகத்தியன் அகம் அமைத்து உள்ளுக்குள் அமர்வோம் என்று உரைக்கின்றோம். அதனால் தான் அச்சீடனுக்குள்ளிருந்து உரைத்தான் திருமுருகப் பெருமான். அகத்தில் இருக்கும் வினை தீயை அகன்று அவனை நல் அகமாக மாற்றுகின்ற பணியை ஆற்றுபவன்தான் அகத்தியன் என்ற நாமம் கொண்டவன் என்று உரைத்தான். அவ்வாறு அகத்தியனை உள்ளுக்குள் ஏந்தி நின்று சித்தனுடைய ஆற்றலால் உள்ளுக்குள் இருக்கும் அகத்தை அழித்து இவனோடு கடந்த 34 ஆண்டுகளாக இவனோடு சுற்றி வருகின்ற சீடன் இவனை வாழும் குருவாக ஏற்றுக்கொண்டதால் தான் இவனுக்குள் இவனை அகத்தியன் என்ற நாமம் அகத்தியன் சூட்டினோம் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் நாமத்தை மறக்கடித்து மழுங்கடிக்க வைத்து மறைக்கப்பட்டு விட்டது. எவன் கூறினாலும் இவன் நாமம் இவன் நாவிலிருந்து வரவில்லை இதுவரை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக அந்நிலைதான் ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் இருந்து எழ வேண்டும் பிரபஞ்சத்தில் என்று நல்ல ஆசிகள் வழங்கி அற்புதமான வாழும் குருவை பெற்ற பிரபஞ்ச மகாசபை சீடர்களை வாழ்த்தி அமர்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.